19 வயசு இந்த சித்திரை செல்வன். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் தேவர் வயல் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் வசிக்கிறாரு. இவர் வந்து குடும்பம் சூழல் காரணமாக 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு திருப்பூரில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பையன் திடீர்னு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கிட்னி பாதிக்கப்பட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. இவருக்கான ட்ரீட்மெண்ட்டு, இவருக்கான டயாலிசிஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இவருடைய அப்பா தான் வந்து இவருக்கு கிட்னி கொடுக்குறாரு. அவருக்குமே பார்த்தீங்கன்னா 3 டெஸ்ட் எடுத்து பாஸ் ஆயிருச்சு. இந்த சூழலில் இவருக்கு சிகிச்சை அளித்த வந்து மனிதநேயமிக்க அந்த டாக்டர் சரவணகுமார் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆப்ரேஷன் செலவை வந்து நான் இலவசமாக செய்கிறேன், மற்ற செலவுக்கு மட்டும் பணம் வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் ரூபா பணம் இவங்களுக்கு தேவைங்க. இவங்களால பணத்தை பெரட்டவே முடியலை, ரொம்ப சிரமப்படுறாங்க. எல்லாம் இருக்குது, பணம் இல்லை. எவ்வளவோ பேருக்கு வந்து நம்ம வீடியோ போடுறோம், அவ்வளோ பேரையும் நீங்கள் தூக்கி விட்டு காப்பாற்றுறீங்க, எத்தனையோ உயிர்களை காப்பாற்றிருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். இந்த சூழலில் இந்த சித்திரை செல்வனை நம்ம காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ரூபாய் பணமும் இந்த உயிரை காப்பாற்றும். இவர் வந்து நல்லபடியாக அறுவை சிகிச்சையில் சக்ஸஸ் ஆகி இவர் வந்து இந்த குடும்பத்துடைய சுமையை இவர் சுமக்க போகிறாரு. நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் இவருக்கு உதவி பண்ணி இவரை காப்பாற்றுவீங்கிற நம்பிக்கை இருக்குது. இவருடைய காண்டாக்ட் நம்பரை கீழே கொடுத்துருக்குறோம். நேரடியாக தொடர்பு கொண்டு இவருக்கு உதவி செய்யணுங்கிறத happy village cooking சார்பாக கேட்டுக்கிறோம்.